பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் ஆடை கண்காட்சி. பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் ஆடை மற்றும் ஆடை வடிவமைப்பு துறை சார்பில் எவன்சா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எனும் ஆடை கண்காட்சி மற்றும் கல்லூரி விழா பிப்ரவரி பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. கண்காட்சியில் பிஎஸ்சி, எம்எஸ்சி ஆடை வடிவமைப்பு மற்றும் பேஷன் பாடப்பிரிவுகளை சேர்ந்த மாணவிகளால் வடிவமைக்கப்பட்ட பதினைந்து சுற்றுகளில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரத்யேக ஆடைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. நிகழ்ச்சியை ஜிஆர்ஜி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி வரவேற்புரையாற்றினார்.
Of K C W will The showcased ensemble will be judged by a panel of six judges from the conduct of this show. twenty stalls dealing with organic cosmetics.
Thank you, madam. We now proceed to the chief guest address.
Good morning, everyone.
இன்னொன்று சொன்னாங்க ரச்சனா மேடம், இங்கே எல்லாருமே ஜென்சி, இந்த ஜென்சி போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கன்ஃபியூஷியஸ் கேள்வி படிச்சிருப்பீங்க பாடத்தில். அந்த கன்ஃபியூஷியஸ் என்ன சொல்லுவாருன்னா, if you see you remember. ஏன்னா அது வீடியோ. நான் பேசுறதுக்கும் அது படம் போட்டு காமிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படின்னா லிசனிங் ஸ்கில் வந்து உங்களை வளர்த்துக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு.
Empowerment of women. I extend my sincere thanks to Mister G. Ramasamy.